ஹாய் மக்களே, welcome back to my YouTube channel. Yes, Vijay T V fans எல்லாருமே ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம். எப்பவுமே ஃபெப்ரவரி மந்த் ஆனாலே இந்த ஒரு அப்டேட் கிடைச்சிரும். பட் டூ மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு, அதை தாண்டி அதனால இந்த அப்டேட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருப்போம். Yes, Vijay television awards. So இந்த வருஷத்துக்கான விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் எப்போ அப்படின்ற ஒரு கேள்வி தான் நமக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு. எப்பவுமே ஃபெப் எண்டுக்குள்ளேயே வந்து இந்த டாக்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். மார்ச்லேயே வந்துட்டு அவார்ட்லாம் கொடுத்துருவாங்க. பட் மார்ச் முடிஞ்சு ஏப்ரலே வந்துட்டு வந்துட்டு பிறகும் இன்னுமே அதுக்கான டாக்ஸ் எதுவுமே வரலையே அப்படின்ற ஒரு கேள்விகள் இருந்துச்சு. எஸ், ஃபைனலாக ஆன்சர் கிடைச்சாச்சு. ஏப்ரலுடைய எண்டு, அதாவது லாஸ்ட் வீக் இருக்கு இல்லையா, அப்போதான் வந்துட்டு விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் வந்து ஷூட் பண்ண போறதா வந்து அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. எஸ், அப்போ வந்து ஷூட் முடிஞ்சதும் அடுத்து மே ஃபர்ஸ்ட் வீக் இல்லை செகண்ட் வீக் வந்துட்டு அவார்ட்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க சேனல்ல. பொதுவாக அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப குஷியாயிருவாங்க. அதை விட தாண்டி விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் எல்லாம் சேனலுக்குள்ள ரெகக்னிஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வருஷம் எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா நிறைய நியூ சீரியல்ஸ் வந்து வந்திருக்காங்க. ஸோ நிறைய பேர் நியூ ஃபேசஸ். ஸோ அதாவது ஆல்ரெடி இது வாங்கியிருப்பாங்க, ப்ரைஸஸ்லாம் வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அகைன் கொடுக்கணுமா அப்படின்னு யோசிச்சு வேற ஆர்டிஸ்ட் கூட கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய அவார்ட்ஸ் ஒவ்வொரு இயர் பார்த்துருப்போம். பட் இந்த வருஷம் வந்து எல்லாருமே புது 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 டீம்ஸ் வந்து நம்ம விஜய் டெலிவிஷனில் ஸோ எல்லா சீரியலும் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு மெயின் லீட் வந்து புதுசாக இந்த வருஷத்துக்கு வந்து வந்திருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மெயினான இம்பார்ட்டண்ட்டான இயர் தான் இந்த வருஷம். அதே போல் லாஸ்ட் இயர் வந்து விகடனுக்கு வந்து எந்த ஒரு அவார்டுமே கொடுக்கல. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய ராக்கிங் பர்ஃபார்மன்சஸ் வந்து அவங்களுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த அவார்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கான best of serials and hero ஹீரோயின்ஸ்க்கு அந்த மாதிரியான டீடைல்ஸ் தான். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் ஆன எந்த ஒரு சீரியலுக்குமே அவார்ட்ஸ் கிடைக்காது. அதே போல் டுவெண்ட்டி தேர்டு உடைய அந்த ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சீரியல் எண்ட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த சீரியல்ஸ்க்கும் வந்து அவார்ட்ஸ் கிடைக்காது. ஸோ இதெல்லாம் நோட்டபுளான திங்ஸ். ஏன்னா ஒரு சில ஃபேன்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன சீரியல்ஸ்க்கும் சேர்த்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. லாஸ்ட் இயர் நானுமே வந்து சிறகடிக்க ஆசைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் தான் வந்து எனக்குமே டீட்டெயில்டாக சொன்னாங்க இந்த மாதிரி லாஸ்ட் இயர்க்கான அவார்டு தான் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த டைம் வந்துட்டு ஒரு பெரிய புரட்சி இருக்கும். ஏன்னா சிறகடிக்க ஆசைக்கு நிறைய அவார்ட்ஸ் இருக்கும். அதே போல் ஆக கல்யாணம், மகாநதி சீரியல், அதே போல் தமிழும் சரஸ்வதியும் கூட. ஏன்னா டுவெண்ட்டி த்ரீல அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்க நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதே போல் தென்றல் வந்து தேடும் சீரியலாக இருக்கட்டும், ஸோ அவங்களுமே வந்துட்டு டுவெண்ட்டி த்ரீல கேட்டகரியில் வந்து கண்டிப்பாக வருவாங்க. இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ் இருக்கு. கண்டிப்பாக பிஎஸ் ஒன் கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அதில் இருக்க ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே அவார்ட்ஸ் வந்து கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ பாக்யலட்சுமி ஆல்மோஸ்ட் எப்பயுமே அவங்க வந்து போட்டியில் இருப்பாங்க பாக்யலட்சுமி சீரியல். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன மருமகள், டென் ஓ கிளாக் போயிட்டு இருக்க நீ நான் காதல், தங்க மகள் சீரியல், அதே போல வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒன் தேர்ட்டிக்கு லான்ச் ஆச்சு இல்லை சக்திவேல் சீரியல்ஸ், இவங்க எல்லாருமே நியூ லான்ச்சஸ். மற்றபடிக்கு ரிமைனிங் இருக்க எல்லா சீரியல்ஸ்க்குமே வந்துட்டு அவார்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் என்ன ஒரு ரிக்வெஸ்ட் அப்படின்னா நான் பிரைம் டைமுக்கு தனியாக, பிரைம் டைமுக்கு தனியாக ரெண்டு கேட்டகரி வச்சிடணும். ஸோ அங்கே செப்பரேட் டேரக்டர்ஸ், ஹீரோ ஹீரோயின் சொல்லிட்டு செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்தாங்க அப்படின்னா நிறைய அவார்ட்ஸ் வந்து அவங்களுமே அலோகேட் பண்ணலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்துட்டு ஒரு சில பர்டிகுலர் கேட்டகரிஸ்லாம் வந்துட்டு பிரைம் டைம் அது அப்படி இல்லைன்னா காமனா அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. ஸோ அவார்டோடைய லிஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ நிறைய டேலண்டட் பர்சன்ஸ்க்கு வந்து ரெகக்னேஷன் இல்லாமல் போச்சு. ஸோ அதை தான் நானுமே சொல்லுவேன், அட்லீஸ்ட் எல்லா சீரியல்ஸ்க்கும் ஏதாச்சும் ஒரு கேட்டகரியில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஸோ முக்கியமாக சிறகடிக்க ஆசையில் best find of the year கிடைச்சிரும். அதே போல் ஹீரோயினுக்கு வந்து பெஸ்ட் ஹீரோயின் அவார்ட் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ கண்டிப்பாக கொடுக்கலாம் என்ன கேட்டிங்க அப்படின்னா மீனாக்கு. அதே போல் வந்து பெஸ்ட் டேரக்டர் அவார்ட் கண்டிப்பாக குமரன் சாருக்கு வந்துடும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் எனக்குமே இருக்குது. பெஸ்ட் சீரியலுமே வந்துட்டு சிறகடிக்க ஆசை டீம் கொடுக்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் என்னுடைய விசேஷமாக கூட. ஸோ எல்லாரும் நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அம்மா மித்த டீமுக்குமே கொடுக்கணும் இல்லையா? ஸோ ஆகா கல்யாணமுக்கும் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கேட்டகரி அலோகேட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ஹீரோ அந்த சைட் போகும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அதே போல் மோதலும் காதலும் வந்துட்டு பெஸ்ட் அந்த பட்டிங் யங் பேர் அப்படின்ற ஒரு அவார்டு கூட கொடுப்பாங்க. அதே போல் நான் பிரைம் டைமுக்கு ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா காற்றுக்கென்ன வேலி வச்சு சுவாமிக்கு வந்து பெஸ்ட் ஹீரோ அவார்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ மகாநதியில் அவருடைய என்ட்ரி வந்து இப்போ ரீசெண்டாக தான் இருந்திருக்கு இல்லையா? ஸோ அதனால காற்றுக்கென்ன வேலி வச்சு அவங்களுக்கு வந்து அலோகேட் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஏன்னா காற்றுக்கென்ன வேலியுமே அந்த டுவெண்ட்டி த்ரீ அவார்ட் கேட்டகரியிலேருந்து வருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்களுமே இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் பற்றி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பாக விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் வந்து நானுமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸைட்டடாக இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ அடுத்த இன்ட்ரெஸ்ட் கம்ப்ளீட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.